நான் திரைப்பட பாடல் எழுத வரும்போது அவர் கதாநாயகன் நடித்த பல படங்களுக்கு நான் பாட்டு கழித்திருக்கிறேன் நம்முடைய சுந்தர் சாருடைய டைரக்ஷன்ல பல படங்கள் பல படங்களுக்கு அவர் பாட்டு கழித்திருக்கேன் அப்பதான் அவரை சந்தித்து பேசக்கூடிய ஒரு அனுபவம் எனக்கு பழக்கம் எனக்கு ஏற்பட்டுச்சு அதன் தொடர்ச்சியாக பல சந்திப்புகள் பல இனிமையான நிகழ்வுகள் அவரோட இருக்கு இருப்பினும் அவரை பார்த்து நான் வியக்கிற ஒன்று என்னன்னா இப்போ சமீபத்தில் நாங்கள் இருவரும் சேர்ந்து ஒரு படத்தில் பணியாற்றினோம் அது வந்து சாருகேசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு இசை காவியம் உண்மையிலே ஒரு இசை காவியமாக அந்த படத்தை டைரக்டர் சுரேஷ் கிருஷ்ணன் சார் டைரக்ஷன் பண்ணியிருந்தார் அந்த படம் அடுத்த மாதம் வெளியாகிறது அந்த படத்துல முழு வசனங்களும் பாடல்களும் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அதை நான் எழுதியிருந்தேன் அதுல வந்து அந்த கதாபாத்திரத்தை சொல்ல முடியாது ஆனால் அதில் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரத்தை நடிகர் சத்யராஜ் அவர்கள் வந்து அதில் நடிச்சிருப்பாரு வசனம் முன்னாலே எனக்கு சுரேஷ் கிருஷ்ணா சார் சொன்னாரு சத்யராஜ் சார் தான் பண்றாரு அப்படின்னு சொன்ன உடனே நான் முதல்ல வேற ஒரு வருஷன் எழுதியிருந்தேன் டைலாக்ஸ் எழுதியிருந்தேன் சத்யராஜ் சார் இந்த ரோல் பண்றாருன்னது எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருந்தது அவர் பெரியார் படம் நடித்தது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை ஆனா இந்த கதாபாத்திரம் அதுக்கு நேரடியான ஆப்போசிட்டான ஒரு கதாபா அது பெரிய விஷயம் சார் பெரியாரத விட ஏன்னா பெரியார் உங்களுக்கு புள்ளியே இருப்பவர் அதை நீங்கள் நடிச்சிங்க ஆனால் அதுக்கப்புறம் இந்த ப படத்தில் படம் வரும்போது உங்களுக்கு தெரியும் அப்போ சார் நடிக்கிறார் அப்படின்னோடனே மொத்தமாக அவருடைய பாடி லாங்குவேஜ் அவருடைய ஸ்டைல் என்னன்னு எனக்கு தெரியும் ஏன்னா நான் வந்து சபர்மன் பள்ளியில் படிக்கும்போது எனக்கு சீனியர் அவர் ஸோ அவர் வந்து அவங்க எதிர் வீட்டில் இருக்கிற அவங்க வீட்டுக்கு வருவார் அவங்க தான் அவர் வீடு கோயம்புத்தூரில் அப்போ மாணவனாக இருக்கும்போது நாங்கள் எல்லாம் ஓடி போய் சத்யராஜ் சார் பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்துக்கணும் முண்டியடிச்சு நிற்போம் அப்ப கை கொடுக்கி அவரு எங்களுக்கு எல்லாம் கை கொடுத்தாரு நான் ஞாபகம் இருக்கு அவர் கை கொடுக்கும்போது அவர் கைக்குள்ள கருப்பை முடி அந்த முடியெல்லாம் முடிச்சு இழுத்து பார்த்திருக்கேன் நான் இப்படி எல்லாம் அவர் மேல ஒரு அன்போடு இருந்து அதற்கப்புறம் அவர் படத்துல பாட்டு எழுதி அப்புறம் அவரோட இந்த மேடையெல்லாம் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அதுவும் அதன் காரணமும் இந்த தமிழ் இந்த தமிழின தலைவன் தான் அதற்கான காரணம் அப்படிங்கும்போது கூடுதலான ஒரு மகிழ்ச்சி அதே போலவே எனக்கு முன்னால் பேசிய அற்புதமான இலக்கிய சொற்பொழிவாளர் புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்கள் அவருடைய பேச்சுக்களை ரெண்டு நாளைக்கு முன்னால யூடியூப்பில் அவருடைய பேச்சு நம்ம தான் வீட்டுக்கு வீடு கொண்டு வந்து எல்லாருடைய பேச்சுக்களையும் சேர்த்துருது அப்படி அவருடைய பேச்சை கேட்டு ரசிச்சுட்டு இருந்தோம் ஸோ இலக்கியம் மட்டுமில்லை பட்டிமண்டபம் மண்டபம் மட்டுமில்லை இன்றைக்கு அவர் கலைஞர் பற்றி சொன்ன அந்த அரிதான கருத்துக்கள் வந்து பராசத்தி படத்தை பற்றியெல்லாம் அவர் சொல்லும்போது அவ்வளவு மெய்சிலிருப்பாக இருந்தது ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிகுந்த ஒரு தமிழ் பேச்சாளர் அவரோடு இந்த மேடை பகிர்ந்து கொள்வதிலும் சரி எனக்கு மிக நெருக்கமான இன்னொரு நண்பர் நடிகர் அஜய் ரத்னம் அவர்கள் அவர் நடிகர் அஜய் ரத்னம் அப்படிங்கிறதுல உயர்ந்த மனிதர் அஜய் ரத்னம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அவர் உயரமாக இருக்கிற காரணத்தால் மட்டும் இல்லை அவர் நடிப்பையும் தாண்டி அவர் ஒரு பணி செய்து கொண்டிருக்கிறார் சமூகத்திற்கு அதுவும் மாணவ சமூகத்துக்கு அந்த பணி என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும் பல காலமா செஞ்சிட்டு இருக்காரு மாணவர்கள் தேர்வில் எப்படி ஜெயிப்பது என்பதை ஒரு சமூக கடமையாக ஒவ்வொரு பள்ளிக்கும் ஒவ்வொரு கல்லூரிக்கும் சென்று ஒரு அற்புதமான ஒரு திட்ட வடிவமைப்பை உருவாக்கி அதுவும் குறிப்பாக கவர்மெண்ட் போய் அங்கிருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கு பயிற்சி தருகிற ஒரு தேர்வு பயிற்சியாளராக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக ஒரு தன்னம்பிக்கை பேச்சாளராக இன்னொரு புறம் அவர் இயங்கி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அவ அதனால தான் அவருடைய அதை உயர்ந்த மனிதர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையால் நான் குறிப்பிட்டேன் அப்படிப்பட்டவரோடும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கிற அத்தனை ஆளுமைகள் அத்தோடு இந்த நிகழ்ச்சியை முழுமைப்படுத்தி இருக்கிற எங்களை எல்லோரையும் இந்த மாதிரி நிகழ்வுகளில் ஒன்று சேர்க்கிற விழா நடத்துவதே தன்னுடைய வாழ்க்கையாக எத்தனை விழா நடத்தினாலும் விழாத ஒரே நாயகராக இருக்கக்கூடிய ஒரே அமைச்சர் என் மீது எப்போதுமே ஒரு தனிப்பட்ட பாசத்தை பேரன்பாக செலுத்திக் கொண்டிருக்கிற என்னுடைய அண்ணன் அப்படிங்கறது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி எனக்கு தனிப்பட்ட மன நிறைவு ஒன்று உண்டு அதிலும் குறிப்பா இன்னைக்கு சிலர் கூடி நடத்திய முருகன் மாநாடு நான் பேச வேணாம் நினச்சேன் இருந்தாலும் சிலர் கூடி நடத்திய முருகர் மாநாட்டால் உண்மையில் முருகரை கோபத்தில் இருக்கிறார் என்ன தெரியல உச்சகட்ட கோபத்தில் இருக்கும் பக்தர்களுக்கு கோபமா இருந்தாலோ பக்தர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ அறநிலையத்துறை தான் அதை சரி செய்யணும் முருகரே கோபத்தில் இருக்கும்போது அறநிலையத்துறை தானே செய்யணும் அதனால உச்சகட்ட கோபத்தில் இருக்கிற முருகரை முருகப்பெருமானை நானா தீவிரமான முருக பக்தன் எங்கள் முருகப்பெருமானை கோபம் தனித்து குளிர்விப்பதற்காக திருச்செந்தூர் குடமுழுக்கில் ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற ஏழாம் தேதி தான் அவர் கூல்டவுன் அவர் அதற்காக ஓய்வில்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கிற எங்கள் பேரம்புக்குரிய அமைச்சருக்கு என்னுடைய அன்பான வணக்கங்களையும் மேடையில் இருக்கிற அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கிற அத்தனை கலைஞரின் பிள்ளைகளுக்கும் என்னுடைய நஞ்சார்ந்த வணக்கங்களை சொல்லுகிறேன் நண்பர்களே இது ஒரு பெரிய ஆச்சரியமான ஒன்று என்ன அப்படின்னா நான் சுருக்கமாக என்னுடைய உரையை நிறையான ஆயிடுச்சு நிறைவு செய்கிறேன் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா ஒரு மனிதரை பற்றி நூறு மணி நேரம் பேசலாம் ஒரு மனிதருடைய சாதனைகளை ஒரு தலைவருடைய சாதனைகளை பற்றி நூறு மணி நேரம் பேசுறதே ரொம்ப பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில் ஆனால் ஒரு மனிதரை பற்றி தொடர்ச்சியாக நூறு ஆண்டுகளாக பேசிக்கொண்டிருக்கிறோம் இன்னும் நூற்றாண்டு ஆனாலும் பேச போகிறோம் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாலலாம் என்னுடைய சொந்த ஒரு கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறு கிராமம் உட்கோட்டைங்கிற ஒரு பகுதி அங்கே பொங்கல் விழாவுக்காக எங்கள் அப்பா அம்மா என்னை கூட்டிகிட்டு போவாங்க அங்கே போகும்போது நான் பார்ப்பேன் நிறைய இடங்கள்ல குறிப்பா தேனீர் கடைகள்ல கருப்பு சிவப்பு துண்டணிந்த நபர்கள் எல்லா தேநீர் கடையிலையும் கலைஞர் படம் போட்ட நாள் இருக்கும் அங்க ரெண்டு பேர் ஒரு கருப்பு சிவப்பு துண்டணிந்த ரெண்டு மனிதர்கள் உட்கார்ந்து கையில் ஒரு தேனீர் கோப்பை இருக்கும் சுட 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 காரசாரமாக ஒரு அரசியல் பட்டிமன்றம் மன்றாங்க நடந்துட்டு இருக்கும் அரசியல் பேசிட்டு இருப்பாங்க அப்ப எனக்கு புரியாது என்ன பேசிட்டு இருக்காங்கன்னு ஆனது கலைஞரை பற்றி இருக்கும் மற்ற அன்றைய நடக்கிற அரசியலை பற்றி இருக்கும் எல்லாத்தையும் அந்த அந்த கிராமத்து திமுக வளர்ந்ததே தேநீர் கடையில தான் டீ கடை தான் பெரிய பாசரம் எல்லா டீக்கடையிலும் அரசியல் பேசாது என்று எழுதுகிற அளவிற்கு தேநீர் அரசியல் பேசப்பட்ட ஒரு காலகட்டம் எல்லாரும் அரசியல் பேச ஆரம்பிச்சா அந்த காலகட்டத்தில் அரசியல் பேச ஆரம்பிக்க ஒரு ஏரோட்டுகிறவருடைய இதயத்திலே அரசியல் நெருப்பு எரிந்தது ஒரு ஒரு மூட்டை தூக்குற தொழிலாளியின் மனதிலே ஒரு அரசியல் கோயிலுக்கு பூஜை செய்கிற பூசாரியின் மனதிலே ஒரு அரசியல் பேசுவதற்கான ஆர்வம் எழுந்தது எல்லா தரப்பு அரசியலும் எல்லாரும் பெண்கள் வீட்டுக்குள்ள சமைத்துக் கொண்டிருந்த பெண்கள் குழாய் அரசியல் பேசக்கூடிய காலகட்டம் ஆரம்பமானது எல்லா இடங்களிலும் அரசியல் பேச வைத்த ஒரே நபர் இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கிற ஒரே நபர் இந்த ஒரு தலைவனால் மட்டும்தான் இந்த அரசியல் விழிப்புணர்வு என்பதே உலக தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டது அது வரைக்கும் சிலர் மட்டும்தான் பேச முடிந்தது பாமரனுக்குள்ளும் அரசியல் அறிவை ஞானத்தை கொண்டு போய் ஊட்டியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான் நண்பர்களே பல பேர் என்ன இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டில் அப்படிங்கிறது ஒரு சொல் அல்ல அது ஒரு சொல்ல பார்க்கவே முடியாது அப்பா அப்படிங்கிறது ஒரு சொல் தான் ஆனா அது சொல்ல பார்க்க முடியாது எல்லாருக்கும் தன்னுடைய அப்பா ஒரு சொல் மற்றவங்களுக்கு ஆனா அவன் அவனுக்கு அவனுடைய அப்பா என்று சொல்லல அது உணர்ச்சி அம்மா என்பது பெற்ற மகனுக்கு சொல்லல்ல ஒவ்வொரு தமிழனுக்கும் கலைஞர் என்பது சொல்லல்லி அது உணர்ச்சி அது இனத்தின் உணர்ச்சி நான் வந்து மூன்று விஷயங்கள்ல கலைஞரை இன்னைக்கும் பேசியிருக்கோம் கலைஞரைய பற்றி நிறைய மேடைகள் நிறைய இருந்தாலும் மூன்று விஷயங்கள் அவரை ரொம்ப பிரமிக்காமல் இருக்கவே முடியாது ஒண்ணு அது வரைக்கும் தமிழ் மொழி எவ்வளவு பேர் வளர்த்திருக்காங்க பல இலக்கிய காலங்களில் இருந்து நிறைய பண்டைய காலங்கள் தமிழ் மொழி வளர்த்து எவ்வளவு பேர் வளர்த்திருக்காங்க தமிழ் மொழி என்றால் அது தனித்துவமான மொழி என்பதாக மாத்திரம்தான் தமிழ்நாட்டில் அது அடையாளப்படுத்தப்பட்டு வந்தது அது அறிஞர் அண்ணா பெரியார் கலைஞருக்கு பிறகுதான் தமிழ் மொழி என்றால் அது தன்மானத்தோடு தொடர்புடைய ஒரு மொழி அப்படிங்கிற ஒரு பதாக என்பது எழுப்பப்பட்டது அது கலைஞருடைய அந்த தமிழ் மூலமாக தான் நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பெருமை அதே மாதிரி தன்னுடைய ஆறாவது வயசில் போராட ஆரம்பித்த ஒரு மனுஷன் ஆறு வயசு இருக்கும்போது ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஒரு கோயில் பிரசங்கம் நடக்குது அங்கே ஒரு ஒரு பெரியவர் வந்து சொற்பொழி வாற்றி கொண்டிருக்கிறார் அவர் சொல்கிறாரு உயிர்கள் கொல்லாமை பற்றி பேசி கொண்டிருக்கிறார் நம்ம உயிர்களை கொன்று உண்ணக்கூடாது பாவங்களிலெல்லாம் பெரும் பாவம் அப்படி நமக்கு வந்து நரகம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி உயிர்களை கொல்லாமைய பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார் அப்போது எதிரே அமர்ந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு ஆறு வயசு பையன் அந்த ஆறு வயசுல என்ன புரிஞ்சிருக்கும் அவர் எந்திரிச்சு அந்த பையன் கேட்கிறான் எல்லாம் கொல்றா தவறுன்னு சொல்றீங்க ஆனா இன்னைக்கு அறிவியல் கண்டுபிடிப்புல மரம் செடி குடிகளுக்கும் உயிர் இருக்குன்னு சொல்றோம் அப்ப அந்த மரம் செடி மரஞ்செடிகுடிகள் இருக்கிற காய்கனிகளை நம்ம எடுத்து சாப்பிட்றமே அந்த அது உயிர் கொலை இல்லையா அப்படின்னு கேட்கிறான் அந்த பையன் ஆறு வயசுல ஏற்பட்ட பகுத்தறிவு வெளிச்சம் ஆன்மீக கொண்டிருக்கிற ஒரு அதிர்ச்சி என்னடா மடக்கிறதுக்காக தம்பி நீ கேள்வி நியாயம் இருந்தாலும் மரத்தினுடைய வேர் பகுதியில தான்ப்பா உயிர் இருக்கும் நாம பறித்து சாப்பிடுறத காய்களையும் கனிகளையும் தான் அதனால அதுக்கு உயிர் போகாது அப்படிங்கிறாரு இந்த பையன் அதோட உட்கார்ல திருப்பி இந்த பையன் கேக்குறான் ஐயா கீரை முள்ளங்கி போன்ற உணவை சாப்பிடுறோமே அது வேறு பகுதியிலே பிடுங்கிதானே சாப்பிடுகிறோம் அப்படின்னா அது உயிரை தானே அர்த்தம் அப்படின்றான் சொற்பொழிவு பதில் சொல்ல முடியல தம்பி உட்கார் நான் அப்புறமா உன விளக்கம் சொல்றேன் ஆண்மணிக்கு பேச்சு ஆரம்பிச்சிடுறாரு ஆறு வயதில் கேள்வி கேட்க ஆரம்பித்த நியாயத்திற்கு தன்னுடைய பகுத்தறிவிற்கு விளக்கம் கேட்க ஆரம்பித்த அந்த இதயம் கடைசி துடிப்பு அடங்கிய பிறகும் போராடி அந்த இடத்தை பெற்றது அப்படிங்கிறத அந்த தலைவனுக்கு உண்டான தனித்துவமான வரலாற நான் பார்க்கறேன் ஸோ நிறைய நிறைய விஷயங்களை கலைஞரை அவர்களை பற்றி விஷயங்களை இந்த மேடையில் பேசணும்னு ஆசைப்பட்டாலும் நிறைய பேர் கலைஞரை எதிர்த்து பேசுபவர்கள் இன்றைக்கு அறிந்து கொள்வதில்லை மேடையில் அது வரைக்கும் தமிழ் பேசப்பட்டு தான் வந்தது கலைஞர் என்னைக்கு பேச ஆரம்பிச்சாதோ அதுக்கப்புறம் தான் மேடை முழக்கம் அப்படிங்கிற வார்த்தையே ஆரம்பமானது நீங்கள் கலைஞர் பேசுறது ஏதாவது யூடியூப்ல சின்ன வயசில் ஒரு பேசுகிற எடுத்து கேட்டு பாருங்க அவருக்கே உண்டான அந்த சுருள் சுருளான கூந்தல் அந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன அழகான கத்திரிக்கோளால் நெருக்கி அறுக்கப்பட்ட மெலிதான ஒரு மீசை வேட்டியை விட நீளமான ஒரு துண்டு அதை எப்படி அப்படியே எடுத்து கையில் சுழற்றி கொண்டு அந்த மேடையில் நின்று அவர் பேசுவார் பாருங்க அது யூடியூப்ல ஏதாவது வீடியோஸ் இருந்து போட்டு பாருங்க அப்போதான் தெரியும் மேடை முழக்கம் என்ன அப்படிங்கிறது அந்த தமிழ் மணக்கும் அதில் அப்படிப்பட்ட ஒரு பேச்சை நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய ஒரு முதல் பேச்சாளர் மேடை தமிழை மேடை முழக்கமாக மாற்றிய ஒரு பெருந்தகை இன்னைக்கு கூட கலைஞரவர்களுக்கு நினைவு சின்னமாக பேனா அமைக்கணும் அப்படிங்கும் போது கடுமையான எதிர்ப்புகள் பல பேர் அங்க அங்கே இதுக்காக இதுக்கு நூறு கோடி ரூபாய் செலவு அப்படிங்கிறதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன கருதுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு பதில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டை எத்தனையோ சின்னங்கள் ஆட்சி செய்திருக்கின்றன வீரம் ஆட்சி செய்திருக்கிறது விவேகம் ஆட்சி செய்திருக்கிறது தர்மம் ஒரு தராசு போல மாறி ஆட்சி செய்திருக்கிறது ஆனால் தமிழ்நாட்டை கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டு கிழங்கு மேலாக ஒரு பேனா ஆட்சி செய்திருக்கிறது என்றால் அதை கலைஞரால் மாத்திரம் தான் முடிஞ்சது கலைஞர் தான் அதை முடிஞ்சது ஒரு எழுத்தாளன் ஒரு எழுத்தாளனா நான் பெருமைப்படுற விஷயம் எந்த இடத்திலும் எழுத்தாளனுக்கு அவ்வளவு பெரிய அங்கீகாரத்தை இதுவரைக்கும் தமிழ் சமூகம் கொடுத்துடல முதல் முறையாக கலைஞர் தான் ஒரு எழுத்தாளனாக கலைஞர் முதலில் எழுத்தாளனா தன்னுடைய பணி ஆரம்பிக்கிறார் பன்னிரெண்டு வயசுல தன்னுடைய அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கிறார் எல்லா இடத்துலையும் அவர் தன்னுடைய எழுத்தாளனா தான் அவர் வந்து ஒவ்வொரு இடத்தையும் தன்னுடைய முதிரைகளை கொண்டே வருகிறார் அதுக்கப்புறம் மெல்ல திரைத்துறை ஆரம்பமாகிறது மாணவனேசன் பத்திரிகை இவர் பெரியாருடைய அறிமுகம் பெரியாருக்கு பிறகு அறிஞர் அண்ணாவுடைய தம்பியாக மாறி பிறகு ராஜகுமாரி திரைப்படத்துல மக்கள் திலகத்திற்கும் அதுதான் முதல் கதாநாயகனா நடித்த படம் நினைக்கிறேன் இருவரும் முதல் முறையாக இவரும் எழுத்தாளராக வசன கர்த்தாவா மாறி நான் சமீபத்தில் அந்த விஷயத்தை படித்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் ஃபஸ்ட் படம் ராஜகுமாரி அந்த டயலாக்ஸ் வசனம் எழுதி இது பெரிய இருக்கு இரண்டாவது புலவரையா சொன்னதை போல அபிமன்யு திரைப்படம் அந்த திரைப்படத்தில் அவருடைய பேர் இடம்பெறலை அதில் அவர் கோவிச்சுட்டு வெளியே போயிடுறாரு ஜூப்டெருப்பு சேர்சிலிருந்து அதற்கப்புறம் மூன்றாவது படம் நான்காவது படம் பராசக்தி வருது பராசக்தியினுடைய வசனம் பட்டி தொட்டி எங்கும் பரபரப்பு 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 இன்றைக்கும் தமிழ் சினிமாவுடைய தலைநிமுறை செய்த வசனங்களில் பராசக்தி தான் முதல் வசனமாக மாறியது அப்படி பராசக்தியினுடைய அந்த வீச்சு அந்த தமிழனுடைய எழுச்சி இப்படி ஒவ்வொரு காலகட்டமா அவர் வந்துகிட்டே இருக்காரு பராசக்திக்கு பிறகு மனோகர அது வரைக்கும் நேம் கார்டு அதாவது கிரெடிட் போடுவாங்க இல்லையா இவர் யாரு வசனம் எழுதுறாங்க எப்பவுமே முதல்ல கம்பெனி பேர் தான் வரும் அதுக்கப்புறம் நடிகர்கள் பேர் வரும் அதுக்கப்புறம் நாலு ஐந்து பத்து பேர்களுக்கு அப்புறம் கேமராமேன் பேர் அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் பேரா வரும் இப்படிதான் மு கருணாநிதி பெயர் வந்து கொண்டிருந்தது ஐந்தாவது படம் மனோகர படத்துல முதல்ல கம்பெனி பேர் சார் ரெண்டாவது கலைஞர் மு கருணாநிதி கதை வசனத்தில் என்கிற இடத்திற்கு கலைஞருடைய தமிழ் அவரை உயர்த்தி பிடித்தது அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தமிழ் தமிழுக்குன்னே தனித்துவமான பெருமைகளுக்கு அதை மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேன் தமிழுக்குன்னே ஒரு பெரிய சிறப்புகள் கண்ணுக்கு தெரியாத பல சிறப்புகள் ஒழிஞ்சிருக்கும் சமீபத்தில் ஒரு ஒருத்தரோட பேசிட்டு இருந்தேன் அவர் அந்த அற்புதமான ஒரு தகவலை சொன்னார் நம்ம நிறைய கல்யாண பத்திரிகைகளை கவனிக்கிறதுல தம்பி தமிழ் பத்திரிகையில இருக்கிற ஒரு வார்த்தையால் அவனுடைய குடும்ப நிலையவே அவன் வந்து பத்திரிகைல வெளிப்படுத்துவான் நான் இதுவரைக்கும் பல கல்யாண பத்திரிகைகள் படிச்சிருக்கேன் அந்த கண்ணோடத்துல பார்த்ததே இல்லை அவர் அந்த அவர் சொன்னார் அந்த சகோதரர் ஒரு கல்யாண பத்திரிகைகள் ஒரு கல்யாண வீட்டில் பண்றோம்னா சில கல்யாண பத்திரிகை இருக்கும் ரொம்ப வடமொழியில் போகும் ஜேஷ்ட குமாரன் ஜேஷ்ட குமாரத்தின் ஜேஷ்டங்கிறதுக்குலாம் என்ன அர்த்தம்னு எனக்கு இன்னும் புரியல ஆனால் சில பேர் தமிழ்லேயே பத்திரிகைகள் அடிப்பாங்க அதுல திருவளர் செல்வன் அப்படின்னு போடுவாங்க பத்திரிக்கா அவங்க கல்வி கல்யாண பத்திரிகை தான் போட்டிருப்பீங்க திரு வளர்ச்செல்வன் அப்படின்னு அடிச்சோம்னா எங்க வீட்டில் இன்னும் அடுத்தது கல்யாணம் இருக்குன்னு அர்த்தம் வளர்ச்செல்வன் வளர்ச்சி அடுத்த கல்யாணம் இருக்குன்னு அர்த்தம் திருநிறை செல்வி அப்படின்னு அந்த கல்யாண பத்திரிகை அடிச்சோம்னா எங்கள் வீட்டு திருமணம் இனிமே கிடையாது இதோட கடைசி பையன் கடைசி பொண்ணு ஆனால் செய்ய வேண்டிய மொழியெல்லாம் இப்போயே சேர்த்து செஞ்சிரு அப்படிங்கிறதுக்கான ஒரு ஊடகமான அர்த்தம் அது திருநிறை செல்வி ஏக புத்திரன் நீ ரெண்டாவது கல்யாணத்துக்குலாம் வந்து செய்யணும்னு நினைக்காதப்பா எங்களுக்கு இருக்கிற ஒரே பையன் ஏக புத்திரி ஒரே பொண்ணு தான் ஆனால் இவ்வளோதான் எங்கள் வீட்டுடைய ஒரே கல்யாணம் இதுதான் ஒரு பத்திரிகை ஒரு ஒரு வார்த்தையின் மூலமாக அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த பாரம்பரியத்தையே சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு அழகு இந்த ஒரே ஒரு மொழிக்கு மாத்திரம்தான் உண்டான ஒரு அழகு அதனாலதான் எழுதி வச்சான் நயாகரா அறிவியனுடைய வாசல்ல எழுதி வச்சிருக்கான் நண்பர்களே யாதும் ஊரே யாவரும் கேளீர் தமிழ் எழுதி வச்சிருக்கான் நயாகரா உலக அதிசயத்தின நயாகரா வாசல் எழுதி வச்சிருக்கான் அப்படிப்பட்ட மொழிய ரொம்ப லாபகமாக ரொம்ப அழகாக இயல்பாக வலிமையாக மாற்றிய ஒரு திரைத்துறையில இதுவரைக்கும் புலவரியா பேசும்போது சொன்னாங்க திரைப்படத்தினுடைய வசனங்கள் எப்பவுமே ரொம்ப சமஸ்கிருதம் சார்ந்து நாதா சந்திர பிம்பமே உங்கள் மீது பிரேமை கொண்டேன் இப்படிதான் நிறைய வசனங்கள் இருந்தது இதெல்லாம் தூய உடச்சிட்டு அதுவும் வீர தமிழ்ல பராசக்தியில் ஆரம்பிச்ச இருந்து ஒவ்வொரு வசனங்களும் சொல்ல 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 நாங்கள் சின்ன வயசுல இருந்து கல்லூரி மாணவர்களாக படிக்கும் போதுல இருந்து பாட பள்ளி பாடங்கள்ல இருந்தே வசனங்களை பேசி தமிழ் மார்க்ல நூறு மார்க் எடுத்திருக்கோம் தமிழ் படிச்சு மார்க் வாங்கினது கிடையாது கலைஞர் வசனத்தை பேசுறதுனால தமிழ் ஆசிரியர் எங்களுக்கு நூறு மதிப்பெண் போட்டிருக்காரு அப்படி ஒவ்வொரு மாணவனுடைய நெஞ்சுக்குள்ளும் புகுந்து அண்ணிலிருந்து தமிழை வளர்த்து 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 இன்றைக்கு எங்களை எல்லாம் என்னை எல்லாம் ஒரு வித்த வெறும் புத்தக கவிஞனாக இருந்த என்னை கவிஞனாக்கியது தலைவர் தான் அப்படிப்பட்ட ஒரு மகத்தான ஒரு மானம் மிகுந்த இனத்தின் அடையாளமான தலைவனுக்கு இந்த பெருமை மிகுந்த விழாவில் பங்கேற்று அவரை பற்றி பேசக்கூடிய சில வார்த்தை பேசக்கூடிய அந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் ஏன்னா அடுத்தது மிக முக்கியமாக நான் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அவர் பேசினாலே இப்போ ஒரு வைரல் டாபிக் கிடைக்குது அது அந்த அளவிற்கு வந்து இன்னைக்கு எங்களுடைய அன்பு சகோதரருடைய அந்த ஏன்னா நான் அவரை பார்த்து பெருமைப்படுற விஷயம் இவ்வளவு கால கலைத்துறை பயணத்துல எந்த இடத்திலுமே தன்னுடைய பகுத்தறிவு கொள்கையிலிருந்து மாறாமல் பயணிக்கிற ஒரே நடிகர் நம்முடைய நடிகர் புரட்சி தமிழர் நடிகர் சத்யராஜ் அவர்கள் தான் அவருடைய பேச்சிற்கு இடம் அளித்து நேரம் அளித்து நான் கொண்டு வந்த குறிப்புகளை அடுத்த மேடையில் சொல்வதாக உறுதியும் தந்து இந்த அளவில் என்னுடைய அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து அடுத்த என்னுடைய சகோதர பேச்சுக்கு இடமளித்து விடைபெறுகிறேன் நன்றி நன்றி வணக்கம்